மாவீரன் ரஃபேலே, உலகெங்கும் ஜெபமாலை பக்தி பரவ உதவி செய்யுங்கள். மரியே வாழ்க. டிசம்பர் எட்டு இறை இரக்கத்தின் நாள். இறை இரக்கத்தின் நாள்னா என்னன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இத்தாலியில் மோந்திக்யாரி அப்படின்னு சொல்கிற ஒரு ஊரில் பியோரினா அப்படின்னு சொல்கிற ஒருத்தவங்களுக்கு பதிமூணு பதினோரு முறை வந்து தேவதை வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கடந்த ஒரு வருடங்களாக பதினோரு முறை காட்சி கொடுத்தாங்க. அப்போ டிசம்பர் எட்டாம் தேதி, அதாவது இன்னைய நாள், தயவு செஞ்சு இந்த மெசேஜ் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு பத்து பேராச்சும் தெரிஞ்சுக்கிட்டோம். பன்னெண்டு மணி மதிய நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, தேவதாய் வந்து இந்த நேரத்தை வந்து இறை இரக்கத்தின் நேரம், அதாவது நீங்கள் என்ன கேட்டாலும் நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவதாய் வந்து வாக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ இந்த வருஷம் ஜெபிச்சு பாருங்க, அடுத்த வருஷத்துக்குள்ளே கிடைக்குதான்னு சொல்லின்னு. சரியா? தேவதாய் வந்து ஏன்னா வாக்கு கொடுத்துருக்காங்க. மனிதர்கள் தான் வாக்கு கொடுத்தா காப்பாற்ற மாட்டோம், பட் தேவதாய் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ரோசா மிஸ்டிக்கா ரத்த கண்ணீர் வழிக்கிற மாதிரி தேவதாய் இருப்பாங்களே, ஆ அந்த இடம்தான், அந்த காட்சிகள் தான். ஓகே, அடுத்தது இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்கோங்க. தேவ அன்னை ஏன் பரிந்துரையாளர்? தேவ அன்னை தான் வந்து நமக்காக பரிந்து பேசுபவங்க. ஒரு ஒரு சூப்பரான ஒரு எக்ஸாம்பிள், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச எக்ஸாம்பிள். ஏசப்பா வந்து அந்த கல்யாணத்தில் வந்து ரசம் தீந்து போயிடும். அப்போ அவங்களுக்கு விருப்பமே இல்லாமல் தேவதாய் வந்து மன்றாடுவாங்க, கேட்பாங்க, இந்த தொட்டிகளில் நீர் நிரப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லி இதை வந்து திராட்சை ரசமாக மாற்றுங்கன்னு சொல்லி ஏசப்பாட்டை கேட்பாங்க. அப்போ ஏசப்பா சொல்லுவார், எனக்கு இன்னும் நேரம் வரவில்லை அப்படின்னு சொல்லுவார். ஆ இருந்தாலும் அவங்களுக்கு புதுமை செய்கிற ஆர்வமே இன்ட்ரெஸ்டே இல்லாட்டினாலும் தன் தாயோடைய விருப்பத்திற்கு இணங்க அன்னைக்கு அந்த தண்ணீர் வந்து திராட்சை ரசமாக மாறுச்சா இல்லையா? அந்த மாதிரி தான் தேவ் கடவுளுக்கே விருப்பம் இல்லாட்டினாலும், ஏசப்பாக்கே விருப்பம் இல்லாட்டினாலும் தன் அன்னை கேட்டா, தன்னுடைய தாய் கேட்டா எந்த பிள்ளையா இருந்தாலும் செய்ய ட்ரை பண்ணுவாங்க. இந்த பிள்ளை புதுமை செஞ்சாங்க. அதை மாதிரி தான் கடவுளுக்கே விருப்பம் இல்லாட்டினாலும் தேவன்னை கேட்டாங்கன்னா அந்த செயல் செய்து முடிக்க முடியும். அப்போ நம்மளுடைய தேவைகளை நீங்கள் தேவன்னை வழியாக கேட்கும் போது கண்டிப்பாக கடவுள் நமக்கு கொடுப்பார். அடுத்தது இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. தேவன்னை ஏன் வந்து ஆண்டவருடைய பாடுகளை நிப்பாட்டல? தன்னுடைய மகன் இவ்வளோ கொடுமையான வேதனை அனுபவிக்கிறாங்க, சிலுவை பழிகளை ஏம் ஏற்றுக்கிட்டாங்க, விடிய விடிய சாட்டையால் அடிக்கிறாங்க, முள்முடியால் குத்துறாங்க, சாட்டையால் தொடர்ந்து அடித்து தெருவில் அடித்து இழுத்துட்டு வராங்க. அவ்வளோ பெரிய பாரமான சிலுவையை தனியாக சுமந்து வராங்க. முள்முடியிலிருந்து ரத்தம் வழிஞ்சு வழிஞ்சு கண்கள்லாம் மறைக்கப்பட்டுடுச்சு. ஒரு குருடனை போல இடத்த தடவி தடவி கீழே விழறாங்க. மூணு முறை கீழே விழறாங்க. ஏன் தேவனை வந்து பாடுகளை நிப்பாட்டல? தேவனை மன்றாடுனா ஏசப்பா கேட்டாங்களா இல்லையா? ஏன் வந்து தேவதாய் வந்து இந்த பாடுகள் உங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சொல்லலை? மனம் வந்து ஏன் தன் மகன் பாடுபட்டா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அம்மா வந்து அமைதியாக இருந்தாங்க? எவ்வளோ புதுமைகள் செய்கிறோம், வரமும் சக்தியும் இருந்தும் ஏன் அம்மா அமைதியாக இருந்தாங்க? ஏன் அமைதியாக இருந்தாங்க தெரியுமா? ஏசப்பா எதுக்காக பாடுபட்டார்னா, ஏசப்பாவுடைய அன்பு பிள்ளைகள், அவரு தான் நம்மளை படைச்சது. களிமண்ணை எடுத்து உருவம் செஞ்சு தன்னுடைய மூச்சு காற்றை ஊதி, தன்னுடைய உயிர் மூச்சு காற்றை ஊதி உயிர் கொடுத்து மனிதனை படைத்தது கடவுள் ஏசப்பா. பிதாசுதன் பரிசுத்தாவி கடவுள் மூ மூன்று பேரும் வெவ்வேறு ஆளாகவும் இருக்காங்க, ஒரே ஆளாகவும் இருக்காங்கன்னு நீங்கள் எல்லாரும் படிச்சிருக்கீங்க, சரியா? அப்போ நம்மளை படைச்சாங்க, அவங்க தான் படைச்சாங்க. அதனால நம் பாவத்திற்காக நம்மளை நெருப்பில் தள்ளும் பொழுது, பிதாவின் சிம்மாசனத்தில் நீதி அரசராக அமரும் போது, நம் பாவங்களுக்காக நம்மை நெருப்பில் தள்ளும் பொழுது சுதனாகிய இறைவன் பார்த்து வேதனை அடைகிறார். நம்ம மீட்பதற்காக தான் ஏசப்பா வந்து என் பிள்ளைகள் தெரியாமல் பாவம் செய்தார்கள், அந்த பாவத்திற்கு பதிலாக நான் வேதனைப்படுகிறேன். இந்த வேதனைகள்லாம் பார்த்தாச்சும் வருங்காலத்துல நம்மை போல வருங்கால தலைமுறையினர் பாவம் செய்வதை நிறுத்த வேண்டும் என்பதற்காகவே ஏசப்பா வந்து பாடுபட்டாங்க. ஏசப்பா நம்ம படைச்சாரு, பாடுபட்டாரு. ஆனா தேவதாயுடைய அன்பு மகன் இல்லை ஏசப்பா. ஆயிரம் பிள்ளை இருந்தாலும் சரி, அடுத்தவங்க பிள்ளை ஆயிரம் பிள்ளை இருந்தாலும் சரி, தன் மகன் ஒரு மகனை பார்க்கும்போது நம்மளுடைய கவனம் வந்து தன் மகன் பக்கம் திரும்பிடும். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க புள்ள தான் பெருசு. ஏசப்பாவை தேவதாய் வந்து ஏசப்பாவை ஏன் பாடுபட்டுட்டுன்னு விட்டுட்டாங்க? ஏன் விட்டாங்க தெரியுமா? ஏசப்பா நம்மளை எப்படி பிள்ளையா பார்த்து, அவருடைய பிள்ளைகள் நம்ம, நமக்காக பாடுபட்டாரோ அதே ஸ்தானத்துல தேவத்தாய் நம்ம அனைவரையும் அவருடைய பிள்ளைகளா பார்த்தாங்க. பார்த்ததுனால தான் தன் வயிற்றில் சுமந்த பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஏசப்பாவுடைய பாடுகளை நிறுத்தலை. நாம் நெருப்பில் விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி தேவத்தாய் வந்து கவனமாக முழு மனதோட ஆண்டவர் பாடுபடுறதுக்கு அனைத்து உதவிகளையும் செய்தாங்க. ஏசப்பா கையில் ஒரு கையில் ஆணி அடிக்கும் போது தேவதாய் பயங்கரமாக அழுதாங்களாம், கத்தி அழுதாங்களாம். மரியோல்டா புக்கில் போட்டிருக்கு.
மரியல்டாவுக்கு தேவதாய் காட்சி கொடுத்த அந்த ஆண்டவர் காட்சி கொடுத்து பேசின புக்கில் போட்டிருக்கு. இன்னொரு கையில் அடிக்கும் போது ஏசப்பா கத்தவே இல்லையா. அம்மா அழுததை பார்த்துட்டு இன்னொரு கையில் ஆணி அடிக்கும் போது கத்தவே இல்லையா. இப்போ எந்த அளவுக்கு ஏசப்பா வந்து தேவதாய் அன்பு செய்கிறாங்க பார்த்தீங்களா? அதனால தான் நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் தேவதாய் வழியாக எடுத்து செல்லும் பொழுது நமக்காக இல்லாட்டினாலும் தன் தாய்க்காக அந்த அனைத்து செயல்களும் நிறைவேற்றி தரப்படும். அடுத்தது எப்படி ஜெபிக்கணும்? இந்த இறை இறக்கத்து நேரத்தில் எப்படி ஜெபிக்கணும்? கண்டிப்பாக அருள் நிறைந்த மரியை தான் சொல்லணும். அருள் நிறைந்த மரியை வந்து தேவதாயை புகழ்வதற்காக மட்டும் கிடையாது. அருள் நிறைந்த மரியே நீர் வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்கெல்லாம் நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவள். இந்த வார்த்தை தான் ஏசப்பாவா உருவானாங்க. வார்த்தை மனு உருவானார். என்ன வார்த்தை மனு உருவானாங்க? என்ன வார்த்தை மனுஷனா உருவானாங்க? அருள் நிறைந்த மரியே நீர் வாழ்க அப்படின்னு சொல்ற பிதா கடவுளுடைய வார்த்தை. இந்த அருள் நிறைந்த மரியவையெல்லாம் சிம்பிளா சாதாரணமாக நினைச்சிடுறீங்க தேவதாயை புகழ்வதற்காகன்னு. கிடையாது. பிதா கடவுள் வாயிலிருந்து வந்த வார்த்தை. பிதா கடவுள் கப்ரியேல் தூதரப்பட்ட சொல்லி அனுப்புறாங்க. கப்ரியேல் தூதர்கிட்ட சொல்றாங்க, அருள் நிறைந்த மரியே நீர் வாழ்க அப்படின்னு போயிட்டு பதினாலு வயது இளம் பெண் மரியாள்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட போயிட்டு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லி அனுப்பப்பட்ட வார்த்தை தான் அருள் நிறைந்த மரியே. அப்ப அந்த அருள் நிறைந்த மரியே தான் குழந்தை இயேசுவா உருவானது. நீங்க ஒவ்வொரு அருள் நிறைந்த மரியவும் சொல்லும் பொழுது குழந்தை இயேசு பிறக்கிறார். குழந்தை இயேசு எதுக்காக பிறந்தாரு? உங்களுடைய பாவங்களையும் என்னுடைய பாவங்களையும் மன்னிப்பதற்காக. நெருப்புல கிடக்கும் போது யாரால வந்து காப்பாற்ற முடியும்? யாரால வந்து நெருப்புக்கு போற ஆத்துமங்களுடைய கூட்டத்தை யாரால குறைக்க முடியும்? ஆண்டவருடைய பாடுகளால் தான். பாவிகளை காப்பாற்றுவதற்காகவே வந்தேன். நீங்களும் நானும் திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாவம் செஞ்சிருக்கோம், திருந்த இறக்கும் தருவாயில் முன் முன்னாடி நிமிஷம் வரைக்கும் மனஸ்தாபப்பட்டு பாவப்பட்டு நல்ல பாவ சங்கீர்த்தனம் பண்ணு பண்ணி வெளியில வர வாய்ப்பு இருக்கு. காப்பாற்றவே பட முடியாத பாவிகள் சொன்னது அந்த இடத்துல யாருன்னு பார்த்தீங்கன்னா உத்தரகிஸ்தல ஆத்துமாக்களை தான். அவங்கள காப்பாற்றுறதுக்காக தான் வந்தாங்க. சரிங்களா? ஆண்டவருடைய தேவை, கடவுளுடைய தேவைன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா உத்தரஸ்தல ஆத்மாக்களை காப்பாற்றுறதுக்கு தானே ஏசப்பாவே பிறந்தாங்க. அவங்களுடைய தேவைகளை மனிதர்களாக நாம் நிறைவேற்ற முடியும். நீங்கள் அருள்ந்த மாதிரியே உத்தரசில ஆத்மாக்களுக்காக ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க, தேவத்தை வழியாக ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க உத்தரசில ஆத்மாக்கள் காப்பாற்றப்படுவார்கள். கடவுளுடைய விருப்பம் நிறைவேற்றப்படுது. கடவுளுடைய விருப்பத்தையே நீ நீங்க நிறைவேற்றும் போது மனிதர்கள் கடவுளுடைய விருப்பத்தையே உத்தரசில ஆத்மாக்களை காப்பாற்றுறதற்காக தான் வந்தாரு. பாவிகளை மனம் திருப்புவதற்காக தான் வந்தாங்க. பாவிகளை காப்பாற்றுவதற்காக தான் வந்தாங்க. அந்த செயலை நீங்க செஞ்சு அந்த அருள்ந்த மரியக்களை தேவன்னை வழியாக தேவனை நொறுங்கப்பட்ட இதயத்தின் வழியாக ஒப்பு கொடுக்கும் பொழுது உங்களுடைய தேவைகள் எளிதாக நிறைவேறிவிடும். ஒரு நூறு பவுன் நகை வேணுமா? தினந்தோறும் ஒரு இரநூறு அருள்ந்த மரியே உத்தரேசல ஆத்மாக்களுக்காக ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுத்து அந்த புண்ணிய பேர் பலன் வழியாக எனக்கு டெய்லி இரநூறு பவுன் நகை வேணும்னு கேளுங்க. சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். உங்களுக்கு வீடு, காரு, கல்யாணம், குழந்தை, என்ன தேவைகள் இருக்கோ என்ன வேணாலும் கேளுங்க. திவ்ய நற்கருணைக்கு போங்க. தொடர்ந்து திவ்ய நற்கருணைக்கு போய் அருள்ந்த மரியே சொல்லுங்கள். ஆனால் கத்தி சத்தம் போட்டு சொல்லக்கூடாது, அமைதியாக தான் சொல்லணும். ஏன்னா ஏசப்பா இருக்கிற இடம், அதை நம்ம அமைதியாக கடைப்பிடிக்கணும். சரியா? இந்த செயலை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கும்போது இதுதான் வெற்றி. இந்த இறை இறக்கத்தின் நேரம் இன்னைக்கு டிசம்பர் எட்டு, பன்னெண்டு மணி ஆக போகுது. எல்லாருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களாம் தெரிஞ்சிட்டோம். அந்த இறை இறக்கத்தின் நேரத்தில் நீங்கள் தொடர்ந்து அருள்ந்த மரியை சொல்லி கேளுங்க. உத்திரேசல் ஆத்மாவுக்கு ஒப்பு கொடுங்க. அதன் வழியாக உங்களுக்கு தேவைகள்லாம் நிறைவேறும். தேவதை வாக்கு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி டிசம்பர் எட்டில் இறை இறக்கத்தின் நேரத்தில் நீங்கள் கேட்கறதெல்லாம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி ஒப்பு கொடுக்கணும்னா, இதுவரை நான் சொன்ன அனைத்து அருள்ந்த மரியக்களையும் அன்னையின் அமல இதயத்தின் உள்ளே உள்ள வேதனை வழியாக என் சகோதர சகோதரிகள் உத்திரகஸ்தல ஆத்மாக்கள் மோட்சம் செல்வதற்காக ஒப்பு கொடுக்கிறேன் தேவதாயே. இந்த அருந்த மரியக்களை கொண்டு என் சகோதர சகோதர உத்திரஸ்தல ஆத்மாக்கள் மோட்சம் செல்லும் பொழுது தயவாய் என் கருத்துக்களை, உங்கள் கருத்துக்களை இந்த இடத்துல சொல்லுங்க. என் கருத்துக்கள் நிறைவேறுவதற்காக ஒப்புக்கொடுக்கிறேன் தேவதாயே. இப்படி தான் இந்த இறை இறக்கத்தை நீங்கள் சிறப்பாக கொண்டு போகணும். தயவு செஞ்சு ஒரு பத்து பேருக்காச்சும் அனுப்ப ட்ரை பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். மரியே வாழ்க, மாதாக்கு நன்றி.